அகதா கிறிஸ்டியின் ரோஜர் ஆக்ராய்டு கொல்லப்பட்டார். அத்தியாயம் 1. காலை சிற்றுண்டியில் டாக்டர் ஷெப்பர்ட். செப்டம்பர் 16, 17 கலந்திருந்த வியாழக்கிழமை இரவில் மிஸ்ஸஸ் பெட்ரஸ் காலமாகியிருந்தார். உடனடியாக வருமாறு 17 வெள்ளிக்கிழமை காலையில் எனக்கு தகவல் அனுப்பப்பட்டது. மேற்கொண்டு செய்வதற்கு இதில் ஒன்றும் இருக்கவில்லை. சில மணி நேரங்களுக்கு முன்னமே அவர் இறந்திருந்தார். மறுபடியும் நான் வீடு திரும்பி சேர்ந்தபோது மணி 9 கடந்து சில நிமிடங்கள் ஆகியிருந்தது. என்னிடமிருந்த சாவியால் நிலைக்கதவினை திறந்தேன். பனிக்காலத்து காலை பொழுது ஆகையால் கடுமையாய் குளிரிருக்கும் என்ற புத்திசாலித்தனமான சிந்தனையால் நான் கையோடு கொண்டு போயிருந்த மேல்கோட்டு, தொப்பி ஆகியவற்றை கழற்றி அவற்றுக்கான கொக்கிகளில் மாட்டிய பின்னும் வேண்டுமென்றே தாமதித்தபடி நடுஹாலிலே கொஞ்ச நேரம் நின்றேன். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நான் அதிக அளவுக்கு நிலை குலைந்து போயிருந்தேன். கவலையும் அடைந்திருந்தேன். எஸ், இனி தொடரும் வாரங்களில் என்னென்ன நடக்கப் போகின்றன என அந்த நொடியில் நான் கணித்தும் விட்டேன் என்றாலும் மேதாவித்தனமாக சொல்லிக்கொள்ள நான் பிரியப்படவில்லை. இருந்தாலும் சுழன்றி அடிக்கப் போகும் சூறாவளி காலங்கள் எதிரில் காத்திருப்பதாய் என் உள்ளுணர்வு கோடிட்டு காட்டியது. எனக்கு இடதுபுறத்தில் இருந்த டைனிங் ஹாலிலிருந்து தேநீர் கோப்பைகள் உரசும் ஓசைகளும் தொடர்ந்து என் சகோதரி கரோலின் சின்னதான வறட்டு இருமலும் கேட்டன. ஹா, நீதானா ஜேம்ஸ் என்றது அவளே. வேறு ஒருவரும் இருக்க வாய்ப்பற்ற போது இது ஒரு தேவையற்ற கேள்வி. சொல்லப்போனால் நான் நடு ஹாலிலேயே தாமதித்து நின்று போனதற்கு காரணம் என் சிஸ்டர் கரோலின் தான். இந்த குடும்பத்தின் வேத வாக்கே இதுதான் என்பவர் திரு கிப்ளிங். போ, போய் கண்டுபிடி. எங்கள் குடும்பம் பற்றி இந்த கிண்டலின் ஆரம்பத்தில் இடம்பெறும் போவினை விட்டுவிடலாம். அதற்கு மதிப்பே இல்லை. வெறுமனே ஒரே இடத்தில் உட்கார்ந்து கொண்டு எத்தனை கண்டுபிடிப்புகள் வேண்டுமோ அத்தனை கண்டுபிடிப்புகளையும் கரோலின் பேஷாக பண்ணிவிடுவாள். எப்படிதான் இவளால் மட்டும் அப்படி முடிகின்றதோ? ஆனால் அப்படித்தான். இவளுடைய சாதுரியம் மிகுந்த தகவல் சேகரிக்கும் வியுகத்தை வெற்றிகரமாக ஆக்க வேலைக்காரர்களின் கூட்டமும் வியாபாரிகளின் சகவாசமும் துப்பறியும் அணி வகுக்கின்றன என்பது என் யூகம். மீறி ஒருவேளை இவள் வெளியே போனாளேனால் அது தகவலை சேகரிக்க இருக்காது, அவற்றை பரப்ப. எதிலும் இவள் வியக்கத்தக்க அளவுக்கு மேதமை வாய்ந்தவள். முடிவெடுக்க முடியாமல் குழப்பத்தை என்னுள் இப்பொழுது ஏற்படுத்தியிருப்பதே நான் மேலே கடைசியில் வியந்த கரோலினின் குணாதிசயம்தான். மிஸ்ஸஸ் ஃபெரரஸ் மரணம் குறித்து நான் இப்போது என்னவெல்லாம் கரோலினிடம் சொல்லியுள்ளேனோ அவை அனைத்தையும் இன்னும் ஓரிரு மணித்துளிகளுக்குள் கிராமம் முழுவதும் பரவலாக அறியப்பட்ட ஒரு பொது செய்தியாகி இருக்கும். நான் ஒரு டாக்டர். ஆகவே என் பேஷண்ட்டுகளை பற்றி நானே வளவளவென வெளியே சொல்வதில் ஜாக்கிரதையாக சிந்தித்து செயல்பட தேவை உள்ளது. ஆகவே எத்தனை முடியுமோ அத்தனை அளவுக்கு என் சகோதரியின் காதுகளை எட்டாமல் நான் தகவல்களை என்னிடமே தக்க வைத்து விடுகிறேன். இப்படி எதை நான் முடிந்து வைத்து கொண்டேனோ ஜஸ்ட் அதையே அவள் கண்டுபிடித்து விடுகிறாள். இருந்தாலும் கூட என் வாய் வழியே அவளுக்கு அந்த செய்தி போகாததால அதில் என்னை குற்றம் சொல்ல எதுவும் கிடையாது என்ற அறம் சார்ந்த மனசாந்தியாவது எனக்கு மிஞ்சுகின்றதே. மிஸ்ஸஸ் ஃபெரரஸ் அவருடைய கணவர் போன வருஷம்தான் காலமானார். இது குறித்து அவருடைய பொண்டாட்டி தான் விஷம் வைத்து அவரை கொன்றிருப்பது. ஆமாமா என கரோலின் உடும்பு பிடியாய் இருக்கிறாள். இப்படி உறுதியாய் வற்புறுத்தி சொல்லிக்கொண்டே இருக்க எவ்விதமான அடித்தளமும் இல்லாத போதும் தொடர்ச்சியாய் மதுபான வகைகளை குடித்து கொண்டே இருந்ததால் உண்டான தீரா குடல் நோயால் தான் மிஸ்டர் ஃபெரரஸ் மரணமடைந்தார் என்று நான் முன்வைக்கும் தவறற்ற பிரதிவாதத்தை ஏளனமாய் ஒதுக்கி தள்ளிவிட்டு என்னை நிந்திக்கிறாள் இவள். குடல் வெந்து போய் மரிப்பதற்கும் ஆர்சனிக் போன்ற கொடிய விஷங்களை உட்கொண்டதால் ஏற்படும் மரணத்திற்குமான அறிகுறியில் அதிக மாறுபாடுகள் இருக்காது, ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் கரோலின் தனது கருத்தை முன்வைக்க பயன்படுத்தும் தளமே வேறாய் உள்ளதே. அவ மூஞ்சிய மட்டும்தான் நீ பார்க்கணும், எல்லாம் விளங்கிடும். அவள் சொல்ல கேட்டிருக்கிறேன்.
மிஸ்ஸஸ் ஃபெராரஸ்க்கு இளமை பொங்கும் பிராயம் கிடையாது. இருந்தாலும் கவர்ச்சிக்கு பஞ்சமில்லா பெண். அலங்காரங்கள் அதிகமற்ற உடைகளையே அவள் அணிந்தாலும் அவை உடலோடு ஒட்டி உறவாடும் சிக்கென்ற வகையில் இருக்கும். பாரிஸிலிருந்து வரும் நவீன ஆடைகள். இப்படிப்பட்ட நவீன ஆடைகளை பாரிஸிலிருந்து தருவித்து பற்பல பெண்கள் அணிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் சிக்கன சிக்க வைக்கும் மதிப்பில் இருக்க பிரயத்தனப்படும் முதிர் பெண்கள் என்ற ஒரே காரணத்துக்காக கணவனுக்கு விஷம் வைத்தவர்களாகிவிட முடியாது. இத்தனை தினுசான எண்ணங்கள் என்னுள் கடந்து கொண்டிருக்க நான் நட்ட நடு ஹாலில் அப்படியே நின்றபடியிருந்தபோது மறுபடியும் என் சகோதரியின் குரல் கராரான பாவம் தாங்கி வந்தது. அங்கேயே அப்படியே நின்னுக்கிட்டு நீ என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்க ஜேம்ஸ்? வா, வந்து சீக்கிரம் சாப்பிட்டுட்டு தொலைக்க கூடாதா? வா, வரேன்மா என மல மலவென சொன்னேன். நான் என் மேலங்கியை கொக்கியில மாட்டிக்கிட்டு இருந்தேன். இதுக்குள்ள அரை டசன் சட்டைகளை நீ மாட்டி முடிச்சிருக்கலாமே. அவள் சரிதான், என்னால் மாட்டிருக்க முடியும். டைனிங் அறைக்குள் நுழைந்த நான் வழக்கமாய் தரும் ஒரு கிள்ளலை அவளுடைய முகவாய்க்கு தந்துவிட்டு முட்டைக்கும் ரொட்டிக்கும் முன்னால் உட்கார்ந்தேன். ரொட்டி சில்லிட துவங்கியிருந்தது. இத்தனை சீக்கிரம் எங்கே போயிட்டு வர? குறியாய் கேட்டாள் கரோலின். கிங்ஸ் படாக் மாளிகை வரை. மிஸ்ஸஸ் ஃபெராரஸ். எனக்கு தெரியும் சொன்னாள் என் சகோதரி. உனக்கு எப்படி தெரியும்? ஆன்னி எனக்கு சொன்னான். ஆன்னி வீட்டில் இருக்கும் வேலைக்காரி, நல்ல பெண்தான், ஆனால் கட்டுப்பாடு இல்லாத வம்புகாரி. சிறு இடைவேளை விளைந்தது. நான் முட்டையையும் ரொட்டியையும் சிரத்தையாய் சாப்பிடுவதில் இருந்தேன். என் சகோதரியின் மூக்கு நீளமாகவும் ஒல்லியாகவும் இருக்கும் அந்த மூக்கு நுனியில் கொஞ்சம் துடிக்க ஆரம்பித்தது. எதன் மீதாவது மிகுந்த ஈடுபாடோ கிளர்ச்சியோ கொண்டேலானால் அவளுக்கு இப்படி நேரும். அப்புறம் அவள் கட்டளையாய் கேட்டாள். ஒரு துக்க செய்தி. ஒன்றும் பண்ணுறதுக்கில்லை, தூக்கத்திலேயே எகிரி இருக்கணும். எனக்கு தெரியும் மறுபடியும் சொன்னாள் என் சகோதரி. இந்த முறை எனக்கு எரிச்சல் உண்டானது. நான் அங்கே போய் சேர்ற வரைக்கும் எனக்கே அந்த விபரீதம் தெரியாது. அதை பற்றி இன்னும் ஒரு ஜீவனுக்கும் நான் சொல்லலை. அந்த ஆனி பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்குன்னா அவ ஆவிகளோட பேசும் ஒரு மந்திரவாதியாக தான் இருக்க முடியும். என்கிட்ட சொன்னது ஒன்றும் ஆனி கிடையாது, போதுமா? அது பால்காரன், அவனுக்கு ஃபெராரஸ் வீட்டு சமையல்காரன் தந்திருக்கான். நான் சொன்னது மாதிரியே தகவலை பெற மெனக்கெட்டு வெளியே போக வேண்டிய தேவையே இவளுக்கு கிடையாது. இவ வீட்டிலேயே உட்கார்ந்திருக்க அது வாய் வரும்.
என் சகோதரி தொடர்ந்தாள். எதனால் அவ செத்தாளாம்? ஹார்ட் அட்டாக்கா? ஆ? இதையும் அந்த பால்காரன் உன்கிட்ட சொல்லலையா? வஞ்ச புகழ்ச்சி கமழக் கேட்டேன் நான். கரோலினை பொறுத்தவரை வஞ்ச புகழ்ச்சியெல்லாம் வீண். பேசும் எதையும் அவள் முக்கியத்துவம் தந்து எடுத்துக்கொண்டு அதற்கேற்றாற் போல சீரியஸாகத்தான் பேசுகின்றாள். அவனுக்கு தெரியல என்று விளக்கினாள். அப்படியே இருந்தாதான் என்ன? இப்போதோ நாளையோ இவளுக்கு நிச்சயம் தெரியதான் போகின்றது. ஏன், என் வாயிலிருந்து கிண்டி எடுத்தாலும் எடுத்து விடுவாள். நிறைய வெரோனல் சாப்பிட்டதுனால உயிர் பிரிஞ்சிருக்கு என்றேன் நான். சமீப காலமாக தூங்கிறதுக்காக அதை எடுத்துக்கிட்டு வராங்க. தெரியாம நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கணும். முட்டாள் என்றாள் இவள் உடனே. வேணும்னே தான் அவ சாப்பிட்டு இருக்கா. என்கிட்ட கதை விடாத. உங்களுக்குள்ளேயே ரகசியமாக ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. இருந்தாலும் அதை மனதார ஏற்றுக்கொள்ளவும் உங்களுக்கு சம்மதம் இல்லை. ஆனால் அதை அப்படியே அச்சு அசலா யாரோ ஒருவர் சொல்லும்போது அப்படியெல்லாம் கிடையாது என சொல்லி மறுக்க விறுவிறுவென உள்ளுக்குள் ஊறும் ஆவேசம் ஒரு விந்தைதான். அப்படி ஒரு ஆவேசத்தில் உடனேயே நான் எரிச்சலாய் உடைந்தேன். மறுபடியும் உன் வேலையை காட்டுற என்றேன். காரணமில்லாத பேச்சு. என்ன பாழா போற காரணத்துக்காக மிஸ்ஸஸ் ஃபெரரஸ் தன்னைத்தானே மாய்ச்சிக்க நினைக்கணும்? ஒரு விதவை, இன்னும் போதுமான இளமை உள்ளவ, நல்ல பணப்பசை, சூப்பரான ஆரோக்கியம், வாழ்க்கையை கொண்டாடுவதை தவிர வேற ஜோலி கிடையாத நிலைமை. முட்டாளா பேசாத. இங்கே எவளும் முட்டாள் கிடையாது. கொஞ்ச நாளா அந்த அம்மா எத்தனை வித்தியாசமாக நடந்துக்க ஆரம்பிச்சுதுன்னு நீயே கூட கவனிச்சிருப்ப. அதுவும் கடைசி 6 மாசமா உழுக்கப்பட்டவ மாதிரி தெரிஞ்சா சரியா தூக்கம் கூட வராம அவ தவிச்சான்னு நீயே தானே இப்போ சொன்ன. ஆ, அப்புறம் உன்னோட கணிப்பு தான் என்னடி? கூர்மையாக கேட்டேன். அசிங்கமான ஒரு காதல் தொடர்பு, அப்படித்தானே? என் சகோதரியே மறுப்பாய் தலையசைத்தாள். மனசாட்சி, நெஞ்சு நிமிர்த்தி அறிவித்தாள் இவள். மனசாட்சி? எஸ். அவ புருஷனை அவ தான் விஷம் வச்சு கொன்னான்னு நான் சொன்னப்ப நீ எங்க நம்பின? இதில் அப்போ இருந்ததை விட இப்போ நான் பரிபூரண முடிவாக இருக்கேன். ஆமாம், அவ தான் கொன்னான். உனக்கு மூளை இருக்கா இல்லையா எனக்கு சந்தேகமாக இருக்கு என்று மறுப்பு சொன்னேன் நான். அப்படி ஒரு கொடூர கொலையை ஒரு பொண்ணு செஞ்சிருந்தானா அதனால் விளையவல்ல கனியை அணுவணுவா ரசித்து ருசிக்கத்தான் பிரியப்படுவாளே தவிர பச்சாதாபப்பட்டு மனசாட்சிக்கு பயந்துக்கிட்டு ஒடுங்கி குறுக மாட்டா. ஓகே?
விட்டு விடாத. என் சகோதரி மறுப்பாய் தலையசைத்தாள். அப்படியே சில பெண்கள் இருக்கலாம். ஆனா மிஸ்ஸஸ் ஃபெராரஸ் அப்படிப்பட்ட பெண்களில் ஒருத்தி கிடையாது. அவ உடம்பு முழுக்க தைரியம், நரம்பு அதிராத குண்டு தைரியம். வாழ்க்கையே படாத பாடாகி தினந்தோறும் தாங்க முடியாத துன்பங்களால் செத்து செத்து பிழைக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டா அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு வாழும் கிராக்கி கிடையாது இந்த அம்மா. மேலும் ஹாக்லே ஃபெராரஸ் மாதிரியான ஒரு ஆம்பளைக்கு மனைவியாக இருக்கிறவ உபத்திரவங்களையும் உபாதைகளையும் சந்திச்சு தான் ஆகணும்னு சொல்லி தான் தெரியணுமா? தாள முடியாம பொங்கி எழுந்திருப்பா, போட்டு தள்ளிட்டா. இதற்கு நான் ஒப்புதலாய் தலையசைத்தேன். அதிலிருந்து போட்டு தள்ளின அந்த கணத்திலிருந்து அவ அதே நினைப்பாலேயே அறையப்பட்டிருந்தா. அவளுக்காக என்னால் பரிதாபப்படாமல் இருக்க முடியல. எனக்கென்னவோ மிஸ்ஸஸ் ஃபெரரஸ் உயிருடன் இருந்த காலம் முழுவதும் இவள் ஒரு முறையேனும் பரிதாபப்பட்டதாய் நினைப்பில்லை. இப்பொழுது அந்த அம்மா இறுக்கமான பாரிஸ் கவுனெல்லாம் அணிய முடியாத பரலோகம் போய் சேர்ந்துவிட்ட காரணத்தால் கனிவு, பரிதாபம் போன்ற தயை மிகுந்த உணர்வுகளுக்குள் கரோலின் புகுந்து கொள்ள பார்க்கிறாள். இப்படியெல்லாம் போகும் இவளுடைய அத்தனை யூகங்களும் முழுக்க முழுக்க தவறு என்று சொல்லியே விட்டேன் நான். இவள் சொன்ன சில பகுதிகளோடு நான் ரகசியமாய் ஒத்துப்போனேன். ஆயினும் தன்னை ஈர்த்த சில கற்பனைகளை சாட்சியாய் வைத்துக்கொண்டு ஒரு முடிவுக்கு வருவதென்பது தவறு. இப்படிப்பட்ட குணாதிசயத்தை நான் ஊக்குவிக்கப் போவதும் கிடையாது. இப்பொழுது கிளம்பி கிராமம் முழுக்க போய் தனது கோணத்தை ஊர் முழுக்க பதியப்பட போகிறாள். ஊரும் ஏதோ தான் கொடுத்து உதவிய மெடிக்கல் அறிக்கைகளின்படிதான் இவள் சித்தமா பேசுகிறா என்று நினைத்து ஆஹா ஓஹோ என வாய்ப்பிழந்து தொலைக்கப் போகின்றது. வாழ்க்கையே இப்படியோ அப்படியோ என்னும் கற்பனை முயற்சிகளின் ஆக்கமாகவே ஆகிவிட்டது. மூளையத்தவன் என்றாள் என்னை. நான் அவள் கற்பனை முடிவுகள் தவறு என்றதற்கு, பார்க்கத்தானே போற, நான் செஞ்ச அத்தனையும் ஒரு கடிதத்தில் எழுதி மன்னிப்பு கேட்டிருக்க போறாளா இல்லையான்னு பார்க்கத்தானே போற. அப்படியெல்லாம் ஒரு கடுதாசியும் அந்த அம்மா எழுதி வைக்கல என்று கூர்மையாய் சொன்னேன் நான். ஓ என்றாள் வியப்பாய் கரோலின். அப்போ நீ அதை பற்றி கேட்டிருக்க இல்லையா? அப்படின்னா ஜேம்ஸ், நீ உள்ளூர உன் நெஞ்சுக்கு நெஞ்சா நான் என்ன நினைக்கிறேனோ அதையே தான் நினைக்கிறேனா எனக்கு தோணுது. ஆனால் நீ அதை ஒத்துக்க விரும்பாத பழங்காலத்து வெத்துவெட்டு.
தற்கொலை என்ற கருத்தும் விளைவதை யாராலும் தடுக்க முடியாதுதான், ஆமோதித்தேன் நான். மரண விசாரணை இருக்குமா? இருக்கலாம். பல விஷயங்களை பொறுத்தது இது. அளவுக்கு அதிகமான வெரோனல் மருந்தினை தெரியாத்தனமா ஒரு விபத்து போல உட்கொள்ளப்பட்டிருக்கும் என்பதால எனக்கு சந்தேகமே கிடையாதுன்னு நான் மருத்துவ சான்றிதழ் தந்தேனா மரண விசாரணை இல்லாம இயற்கை மரணமா அறிவிக்கப்பட்டிருக்கலாம். இப்பொழுது புத்திசாலித்தனமாய் என் சகோதரி கேட்டாள், அப்படி சொல்வதில் உனக்கு பூரண திருப்தி இருக்கா? நான் பதில் சொல்லவில்லை. ஆனால் சாப்பாட்டு மேஜையிலிருந்து எழுந்து கொண்டேன். அத்தியாயம் 1 முடிந்தது.